பாவம் அவரை கைது செய்யக்கூடாது என்கிட்ட அவர் நல்ல கராட்டியெல்லாம் பழகியிருக்கார் அவர் கைது செய்து அவர் மேலும் மேலும் சிக்கலுக்குள்ளே ஆய்க்கால் வாங்கி நீங்கள் ஊடகவியலாளர்களும் அதிகமாக பேசி வேறு எதுவும் அவருடைய ப்ரௌன் பேட்டில் எதுவும் பிரச்சனையை சந்திக்காதீங்க அது சம்பந்தமாக போலீஸ் தான் முடிவு எடுக்கணுமே தவிர நாங்கள் இல்லை இதில் உரிமை இருக்கின்றது விகாராதிபதி கூட சொல்லுகின்றார்கள் தான் விகாரைக்கே உரிய காணியை மட்டும் தாருங்கள் மற்ற காணியெல்லாம் நான் விடுவிக்கிறதுக்கு தயாராக இருக்கின்ற அப்போ அதனால் அவரோட இது சம்பந்தமாக பேசி அந்த அதே நேரத்தில் அந்த காணி உரிமையாளர்களோடு பேசி இதற்கான ஒரு சுமூகமான தீர்வு தான் இப்பொழுது யாழ் மக்கள் எதிர்பார்க்கின்றதை தவிர இது முரண்பாடாக ஏற்படுத்தி மீண்டும் ஒரு முற்படைகின்ற பிரச்சனையாக மாறக்கூடாது என்பது யாழ் மக்களுடைய விருப்பம் அப்போ அந்த அந்த மக்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்கின்ற வேலைகளே நாங்கள் முன்னெடுத்தோம் அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு தாக்குதல் தொடர்பாக பிரச்சனை அவரை கைது செய்யப்படவில்லை என்று அவரை கைது செய்யக்கூடாது என்கிட்ட அவர் நல்ல காராட்டியெல்லாம் பழகியிருக்கார் அவர் கைது செய்து அவர் மேலும் மேலும் சிக்கலுக்குள்ளாய் ஆய்க்கால் வாங்கி நீங்கள் ஊடக வீரர்களும் அதிகமாக பேசி வேற எதுவும் அவருடைய ப்ரௌன் பிளேட்டில் எதுவும் பிரச்சனையை சந்திக்காங்க அது சொந்தமாக போலீஸ் தான் முடிவு எடுக்கணுமே தவிர நாங்கள் இல்லை கூட்டத்தில் வட மாகாணத்திற்கு விதிகள் கூடிய அளவு திருப்பி அனுப்பப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டை கடந்த வருடம்

நாங்கள் ஒதுக்கின்ற நிதி அரசாங்கம் ஒதுக்கின்ற நிதியை இவர்கள் பூரணமாக பயன்படுத்துவது இல்லை அதற்கான கால அவகாசமும் அல்லது அவர்களுடைய அசம்பந்த போக்கோ இன்னமும் தெரியவில்லை அதனால்தான் நாங்கள் இது இனி இனிவரும் காலங்களில் இந்த செயற்பாடுகளை விஷயமாக அதிகாரிகளோடு மாத்திரம் வரையற்காது மக்களும் பங்காளிகளாக மாற்றிக்கொள்கின்ற அந்தந்த அபிவிருத்தி திட்டங்களுக்கு அதுகளுக்கான குழுக்களை அமைத்துக் கொள்கின்ற அவர்களுடைய கண்காணிப்பை ஏற்படுத்துகின்ற அதன் மூலமாக சகல வேலைகளை துரிதப்படுத்துகின்ற அதே போன்று எம்பிமார்களுடைய அனைத்து நாங்கள் இதில் கட்சி எந்த விதமான இல்லாத அனைத்து எம்பிமார்களுடையும் ஒரு உறபாடுகளுக்கு வந்து ஒரு குழுக்களை அமைத்துக்கொண்டு இதுகளை வேகமாக கண்காணிக்கின்ற வேகமாக வேலைகளை செய்விக்கின்ற வேலைகளை முன்னெடுக்கிறதுக்கு அதனால் கடந்த காலங்களை நாங்கள் விட்டுவிடும் எதிர்காலத்தில் நாங்கள் நடிக்கின்றோம் அப்படி நடக்காது அதில் உண்மையானமட்டுக்குட்பட்ட இருக்கு அதில் உருவாக்கப்படையில் இருக்குமூட போறபடியாக உண்மையில பாதிக்கப்பட்ட விலை வேறு கிடைக்கும் முதல்ல இருந்து அதேபிஸ்டம் சொன்னால் முதல் எப்படியான குற்றச்சாட்டு இந்த பேர்லிஸ்டில் சொல்லப்பட்ட உண்மையான கஷ்டப்பட்டது உண்மையே நீங்கள் சொல்வதில் உண்மையும் இருக்கின்றது அதனால் நாங்கள் இது சம்பந்தமாக எங்களுடைய பக்கத்தில் இருந்து நாங்கள் பார்க்கின்றோம் இது சம்பந்தமாக உண்மையிலேயே இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்களை நடாத்துகின்ற பொழுது அதில் விசேடமாக இந்த அதிகாரிகளுடைய கருத்துக்களை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது அதிகாரிகளால் முன்வைக்கப்படுகின்ற முன்மொழிவுகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலே இது சாதகமாக பாதகமாக நிலைமையாக இருக்கின்றதா என்பது எங்களுக்கு நன்றாக தெரிகின்றது அதனால் இந்த சாதக பாதக நிலைமைகளின் அடிப்படையிலேயே நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம் அதனால் நிச்சயமாக நாங்கள் பார்க்கின்றோம் இந்த வரவு செலவுத்தின் முடிவோடு விஷயமாக இவ்வாறு இருக்கின்ற முரண்பாடுகளை தீர்த்துக்கொண்டு உண்மையிலேயே மக்களுக்கு சேவை செய்கின்ற அதிகாரிகளை எங்களுக்கு தேவை தேவையை தவிர நிறுவனங்களை எங்களுக்கு தேவையை தவிர அதில் இருக்கின்ற ஆளுமை கொண்டவர்களை தேவையை தவிர மக்களுக்கு சேவை செய்யாதவர்களை வைத்துக்கொண்டு இனியும் என்கிட்ட இது மக்கள் கொடுத்திருக்கின்ற ஆணை எங்களுக்கு மக்கள் வழங்கியிருக்கின்ற ஆணையை இந்த அதிகாரிகளுக்கும் புரிய வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது அதை அதை நாங்கள் படிப்படியாக செய்து வருகின்றோம் எதிர்காலத்தில் புரியாதவர்களுக்கு புரிகின்ற பாசியில் பேச வேண்டி வந்தாலும் வருகின்றார் இன் நாளைக்கு காலைக்கு காலையில் இருக்கின்ற கோப்பாய் ஆசிரியர் கலாசாலைக்கு கல்லூரிக்கு செல்கின்றார்கள் காலையில் இந்து காலேஜுக்கு வருகின்றார் இந்து கல்லூரிக்கு வருகின்றார் அப்படி பல்வேறு வேலைகள் இருக்கின்றது அதே போன்று மாலை இரண்டு மணிக்கு வட்டுக்கோட்டையில் ஒரு கூட்டமும் இரண்டு மணிக்கு ஏழாலையில் ஒரு கூட்டமும் பிறகு ஆறு மணிக்கு மானிப்பாயில் ஒரு கூட்டம் பொதுக்கூட்டம் இருக்கின்றது அந்த கூட்டங்களில் கலந்து கொள்வதற்கு அதே போன்று நாட்டில் இருக்கின்ற நிலைமைகள் விளங்கப்படுத்துவதற்கும் இவைகள் தொடர்பாக எங்களுடைய தலைவர்கள் வந்து கொண்டிருக்கின்றனர் ரெண்டு மணிக்கு பிறகு நடக்கிறது அரசியல் சார்ந்த கூட்டம் இல்லை அதிகாரிகள் அழைக்கப்படுகின்ற அதிகாரிகளோடு தான் காலையில் காலையிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் உபயோக உபயோகபூர்வமான கூட்டம் அதற்கு பிறகு எங்களுடைய தேசிய மக்கள் சக்திங்க ஒரு கூட்டம் கையெட்டு விவகாரத்தை முடிவு கொண்டு கையெட்டு விவகாரம் கூடிய சீக்கிரத்தில் முடிவு கொண்டு வரக்கூடிய விடயம் நிச்சயமாக நாங்கள் பார்க்கின்றோம் இந்த பிரச்சனை இவ்வாறு புறையோடி செல்வதற்கு இடமளிக்க முடியாது இது எதிர்காலத்தில் பாரிய விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றது இனவாதம் மதவாதம் மேலும் தலைத்தோகுமாக இருந்தால் இந்த நாடு நாசமடைமை தவிர வேறு எதுவுமே ஏற்பட போகவில்லை ஒருபுறத்தில் இனவாத அடிப்படையில் இவ்வாறான பிரச்சனைகள் உக்குரமடைகின்ற பொழுது மறுபுறம் அதன் கீழ் அந்த அதே பிரச்சனையை பயன்படுத்தி சூடேறுவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது அதனால் இப்பொழுது மீண்டும் உறக்கத்தில் இருந்த இனவாத மதவாதிகள் மீண்டும் தலை தூக்கிப்பதை காணக்கூடியதாக அதனால் எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நிச்சயமாக இந்த பிரச்சனையை மீண்டும் ஒரு அழிவை நோக்கி செல்லுகின்ற முரண்பாடுகளை நோக்கி செல்லுகின்ற தமிழ் சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வருகின்ற உறவுகளுக்கு பங்கம் ஏற்படுத்துகின்ற பாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற நிலைமைகளில் இருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டிய மக்களை புரிதலுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது அந்த அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் இதில் பாதிக்கப்பட்ட மக்களோடும் அதே நேரத்தில் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இதற்குரியவர்கள் அங்கே இருக்கின்ற மத தலைவர்கள் சிவில் அமைப்புகள் அனைவரோடும் பேசி பேசி உண்மையிலேயே இதற்கான நலவிற்குழுவையும் அமைத்துக்கொண்டு இதற்கு சாத்தியமான தீர்வு என்ன என்பது தொடர்பாக கலந்துரையாடுவதற்கும் அவர்களை பெற்றுக் கொடுப்பதற்கும் ஆன வேலைகளை முன்னெடுப்பதற்கும் நாங்கள் தீர்மானிக்கிறோம்

தான் விஹாரக்கே உரிய காணியை மட்டும் தாருங்கள் மற்ற எல்லாத்தையும் நான் விடுவிட்டதுக்கு தயாராக இருக்கின்ற அப்ப அதனால் அவரோட இந்து சம்பந்தமாக பேசி அந்த அதே நேரத்தில் அந்த காணி உரிமையாளர்களோடு பேசி இதற்கான ஒரு சுமூகமான தீர்வு தான் இப்பொழுது யாழ் மக்கள் எதிர்பார்க்கின்றதை தவிர இது முரண்பாடாக ஏற்படுத்தி மீண்டும் ஒரு முற்படைகின்ற பிரச்சனையாக மாறக்கூடாது என்பது யாழ் மக்களுடைய விருப்பம் அப்ப அந்த அந்த மக்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்கின்ற வேலைகளையே நாங்கள் முன்னெடுத்தோம்